இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவையெல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் பதினாறாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருத்தூதர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் வந்து தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாவற்றையும் இயேசுவிடத்தில் தெரிவித்தார்கள். கடந்த வாரம் பார்த்தோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை இருவர் இருவராக பணி செய்ய அனுப்பி வைத்தார். இன்றைய வாரத்திலே பார்க்கிறோம், தாங்கள் பணி செய்துவிட்டு வந்து ஆண்டவர் இயேசுவிடத்திலே அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த நற்செய்தியின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் இங்கேதான் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாவற்றையும் தெரிவிக்கிறார்கள், நடந்ததை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய குடும்பத்திலே இப்படியாக ஒருவர் மற்றவரோடு அன்றன்றைய நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக பிள்ளைகள் தங்களுடைய பள்ளியில என்ன நடந்தது என்பதை அன்றைய நாளில் ஒருவேளை உணவு வேளையிலோ அல்லது மற்ற நேரங்களிலோ தூங்குவதற்கு முன்பாக நடந்ததை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களும் ஆண்டவர் இயேசுவை போல் அதற்கு செவி கொடுக்க வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடிய குடும்ப தலைவரோ தலைவியோ அங்கே நடந்ததை தங்களுடைய குடும்பத்தாரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு செயல். நம்முடைய குடும்பத்தாரிடத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய காரியங்களை நாம் பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது நம்முடைய மனச்சோர்வு நீங்குகிறது, நம்முடைய சுமை குறைகிறது, நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. பல நேரங்களிலே நாம் ஏன் பகிர்ந்து கொள்ள பயப்படுகிறோம் என்று சொன்னால், ஒருவேளை இதை சொன்னால் என்னை அவர்கள் கண்டிப்பார்களோ திட்டுவார்களோ என்ற ஒரு பய உணர்வு. அந்த பய உணர்வு நம்மை நம்முடைய குடும்பத்தாரோடு நம்முடைய காரியங்களை குறித்து பகிர்ந்து கொள்ள தடையாய் இருக்கிறது. எனவே செவி கொடுப்பவர்கள் நம்மிடத்தில் யாராவது ஒரு காரியத்தை பகிர்ந்து கொண்டால் அவர்களை தீர்ப்பிடக்கூடாது. அவர்கள் நம்மிடத்தில் நம்பிக்கையோடு ஒரு நட்புறவோடு ஒரு பாசத்தோடு ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் முதலிலே நாம் செவி கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டும் என்பது அல்ல, முதலில் செவி கொடுக்க வேண்டும். இப்படியாக குடும்பத்திலே நாம் உறவாக இணைந்து நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியங்களை ஒளிவு மறைவின்றி நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று இப்படி பகிர்ந்து கொள்வதற்கும் செவி கொடுப்பதற்கும் ஆட்கள் இல்லாததனால்தான் குடும்பத்திலே பிரச்சனை வருகிறது, அதிகமான தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை போல நாம் செவி கொடுக்க தயாராயிருப்போம். இந்த திருத்தூதர்களைப் போல நாமும் நம்முடைய குடும்பத்தாரோடு நம்முடைய வாழ்வியல் நிகழ்வுகளை துணிவோடு பகிர்ந்து கொள்வோம். அவர்கள் நிச்சயமாக நமக்கு செவி கொடுப்பார்கள், நல்லதை எடுத்துச் சொல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் இப்படியாய் பகிர்ந்து கொள்கிற பொழுது அவர்கள் ஓயாமல் உழைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்கள் உண்பதற்கு கூட நேரம் இல்லை என்பதை உணர்ந்த இயேசு கிறிஸ்து அவர்களை ஓய்வு எடுக்கச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வு எடுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னது போல நாமும் நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். இன்று நமக்காக எத்தனையோ நபர்கள் உழைக்கிறார்கள். நாம் வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கலாம். நமக்கு எத்தனையோ நபர்கள் உழைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் ஓய்வு எடுக்கும்படியாய் நாம் அனுமதிக்க வேண்டும். பல நேரங்களிலே அவர்களுடைய ஓய்வு நாளில் கூட நம்முடைய சுயநலத்திற்காக அவர்களை வேலை வாங்குகிறோம். எனவே ஆண்டவர் இயேசுவை போல ஓய்வு எடுக்க சொல்லக்கூடிய மனநிலை நமக்கு வேண்டும். அதே போல எல்லா நாளும் எல்லா நேரமும் ஓடிக்கொண்டே இருக்காமல், உழைப்பு பணம் பணம் என்று ஓடிக்கொண்டே இருக்காமல் நாம் ஓய்வு எடுக்க வேண்டும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை. எனவேதான் ஆண்டவர் அந்த ஓய்வு நாளை ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். எனவேதான் கடவுள் கூட ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆயரில்லாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களின் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்றுக் கொடுக்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல பரிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிவு என்பது என்ன? நம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பொழுது, ஒரு தேவையில் இருக்கிற பொழுது அவர்கள் கேட்காமலேயே மனமிறங்கி நாமாக சென்று உதவி செய்வது. அன்னை மரியாள் எப்படி எலிசபெத் அம்மாளுக்கு தாமாகவே முன்வந்து ஓடி சென்று அவருக்கு உதவி செய்தாரோ, அதுபோல நல்ல சமாரியன் எப்படி அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதனுக்கு அவராகவே முன்வந்து உதவி செய்தாரோ, அதுபோல நாம் பரிவோடு உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். எனவே இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல நல்லாயனாக இருக்க கற்றுக்கொள்வோம். பரிவோடு இருப்போம். நம்மோடு இருப்பவர்களுக்கு செவி கொடுப்போம். நல்லதை பகிர்ந்து கொண்டு வாழ்க்கையிலே தேவையான நேரங்களில் ஓய்வெடுத்து தொடர்ந்து உழைப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனாம் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளில இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரோடு இணைந்து ஜெபிக்கவும் அவர்களோடு நல்லது கெட்டதை பகிர்ந்து கொள்ளவும் தேவையான நல்ல மனதை தாரும். நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு செவி கொடுக்கும்படியாக பரிவுள்ளவர்களாய் இருக்கும்படியாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் உடலுக்கும் மனதிற்கும் தேவையான ஓய்வை கொடுத்து எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் உழைக்கும்படியாய் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பணி தலங்களில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் தகர்த்தெறிந்து எங்களுக்கு வெற்றியை கொடுப்பீராக. எங்களுடைய முயற்சியை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். இன்று அவருடைய கண்ணீரை துடைத்து நீரே அவர்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்கள் ஊரை ஆசீர்வதியும், எங்கள் உற்றார் உறவினர்களை ஆசீர்வதியும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் வழி நடத்தும் ஆண்டவரே. நாங்கள் இணைந்து ஜெபிக்கவும் என்னாலும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. எங்கள் மனச்சோர்வுகள், சோம்பல்கள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுத்து உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இவற்றையெல்லாம் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.